இன்னும் ஒரு கொடுப்பனவு தொடர்பான காணொலியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. எனவே கொடுப்பனவுகள் தொடர்பான தகவல்களை நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். இந்த முதியோர் கொடுப்பனவு, அங்கவீனர்களுக்கான கொடுப்பனவு சம்பந்தப்பட்ட செய்திகள் தொடர்பாக நிறைய பேர் நிறைய விடயங்களை கேட்டுக்கிறீங்க. எனவே அது தொடர்பான விவரங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றோம். அது மாத்திரமல்லாது எல்லோருமே இப்போது எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு என்னவென்று சொன்னால் மே மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவு. அதே நேரத்தில் அந்த கொடுப்பனவு யாருக்கெல்லாம் கிடைக்கப் போகிறது, இந்த அஸ்வெசும ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பளவு வழங்கப்பட்டு மே மாதத்துக்கான கொடுப்பளவில் பாரிய அளவிலான ஆட்கள் குறைப்பு வந்து நடைபெறப் போகிறது. சரி, இந்த இப்போது நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி, இந்த முதியோர் கொடுப்பனவு எப்போ தருவாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறீங்க, கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்களாக எங்களுக்கு காசு வரலை, மூன்று மாதங்களாக வரலை, சில பேர் வந்து நான்கு மாதங்களாக எங்களுக்கு முதியோர் கொடுப்பனவு வரலை அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கொடுப்பனவு, முதியோர் கொடுப்பனவு அப்படிங்கிறது அதிகரிக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம் இந்த பட்ஜெட்டுக்கு அமைய. ஆனால் நிறைய பேர் வந்து கொடுப்பனவு வரலை அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. யாருக்காவது முதியோர் கொடுப்பனவு வரலை, அதாவது கிட்டத்தட்ட நான் இப்போ நம்ம வந்து ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவுக்காகத்தான் காத்துட்ருக்கிறோம். எனவே இதற்கு முதல் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மூன்று மாதங்களுக்கான கொடுப்பனவு உங்களுக்கு வந்துச்சா அல்லது வரலையா அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஏப்ரல் மாதத்துக்கான கொடுப்பனவு தொடர்பில் இந்த எந்த விதமான செய்தியும் இன்னும் வரலை. ஆனால் இன்னும் சில தினங்களில் அந்த செய்தியும் வரும். எனவே அந்த முதியோர் கொடுப்பனவு எப்போ எடுக்கலாம் அப்படிங்கிற செய்தி வருகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். அஸ்வெசும பெறுகின்றவர்களுக்கு நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கு ஊடாகவும், அஸ்வெசும பெறாத ஏனைய முதியோர் கொடுப்பனவு எடுக்கின்றவர்களுக்கு உங்கள் எல்லோருக்கும் தெரியும், வழமையை போன்று தபால் நிலையங்களுக்கு சென்றுதான் கொடுப்பனவுகளை பெற வேண்டி ஏற்படும். எனவே அஸ்வெசும முதியோர் கொடுப்பனவு, அதாவது அஸ்வெசும பெறுகின்றவர்களுக்கும் சரி அஸ்வெசும பெறாதவர்களுக்கும் சரி, முதியோர்களுக்கான கொடுப்பனவு எப்போது வர வைக்கப்பட போகிறது அப்படிங்கிற செய்தியை வந்து அறைய தரத்துக்கு நான் தயாராக இருக்கேன். அந்த செய்தி வந்தோடு உங்களோட பகிர்ந்து கொள்வேன். எனவே மறக்காமல் இந்த முதியோர் கொடுப்பனவு எடுக்கிறவங்களுக்கு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். அதே சமயத்தில் இந்த மே மே மாதத்துக்கான கொடுப்பனவு பாரிய அளவில் குறைக்கப்பட போகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது பல பேர் இந்த கொடுப்பனவிலிருந்து விடைபெறப் போகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த மே மாதத்துக்கான கொடுப்பனவு தொடர்பான அப்டேட் இன்னும் சில தினங்களில் வந்துடும். எனவே அந்த செய்திகளையும் மே மாத கொடுப்பனவு எப்போது வங்கிக்கு வரப்போகிறது அப்படிங்கிற செய்திகளையும் அறிந்து கொள்ள தொடர்ந்து மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம்.